கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, மகிமைப்படுவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை எதற்காக படைத்தார், உருவாக்கினார் என்றால், உலகத்தில் ஒரு பழமொழி சொல்வாங்க, படைத்தானின் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனிதனை படைத்தான் தன்னை வணங்குவதற்காக என்று சொல்லி உலகத்திலே ஒரு வழக்க சொல் சொல்வாங்க. இந்த உலகத்தினுடைய சகல படைப்புகளும் மனிதனுக்காக படைக்கப்பட்டவைகளே. இந்த எல்லாவற்றையும் அனுபவித்து கர்த்தரை ஆராதிப்பதற்காகத்தான் எல்லா படைப்புகளுமே. நமக்கு இன்னைக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. தேவைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே தேவைகளோடு இருந்தாங்க, அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, அவருடைய ஜீவனை கசப்பாக்கினார்கள். அங்கே அவர்கள் மிகவும் உபத்திரவப்பட்டார்கள். அந்த உபத்திரவத்திலே தேவன் பலுகவும் பெருகவும் செய்தார். அந்த ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து கர்த்தர் மோசே அனுப்புகிறார். மோசே பார்வோனோட பேசி பல வாதைகளை அங்கே செய்கிறாங்க. வாதைகள் வருகிறது, தண்ணீர் ரத்தமாய் மாறுகிறது, வண்டு வருகிறது, பேன் வருகிறது, தவளை வருகிறது, வெட்டுக்கிளி வருகிறது, கல்மழை விழுகிறது, கார்மேகம் வருகிறது, பலவிதமான சோதனைகள். இந்த சோதனைக்கு மத்தியில கடைசியாக ஒரு டெஸ்ட் என்ன தெரியுமா? மோசே கொண்டு கர்த்தர் பேசுகிறார். மோசே, இவ்வளவு காலமும் வெளியரங்கமான ஒரு காரியத்தை செய்து அவனை திருத்தலாம் என்று நினைத்தேன், அவன் திருந்தாத பட்சத்திலே ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, இஸ்ரவேல் என் சேஷ புத்திரன். எவ்வளவு தெளிவா ஆழமா ஒரு அழைக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ என் சேஷ்ட புத்திரன், உன்னை ஆராதிக்க விடாதபடிக்கு தடை செய்கிறவைகள் எல்லாம் கர்த்தர் எடுப்பார். ஆமென். நிறைய பேர் ஆராதனைக்கு இன்னைக்கு மட்டும் போடுறீங்களே, அப்படி இல்லைங்க. கர்த்தரை ஆராதிப்பதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்ப கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க தடைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். பிரியமான தேவஜனமே, என் ஜனத்தை எனக்கு ஆராதனை செய்ய அவனை விடு என்று சொல்லி கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் மோசேயை கொண்டு. மோசே பேச பேச பார்வோன் நிராகரிக்கிறான், முடியாது என்கிறான், இயலாது என்கிறான். அவனுடைய இருதயம் கடினப்படுகிறது. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார், இஸ்ரவேல் என் சேஷ்ட புத்திரன்.
நீ அவனை எனக்கு ஆராதனை செய்ய விடாவிட்டால் நான் உன் சேஷ்ட புத்திரனை அடிப்பேன். எவ்வளவு பெரிய ஒரு நியாய தீர்ப்பு பாருங்க. அங்க எகிப்திலே முதல் நியாய தீர்ப்பு கர்த்தரால் வந்த ஒரு நியாய தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கிற தலையீற்று பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் அடித்தார். சங்கார தூதனை கொண்டு கர்த்தர் அடித்தார். அடிப்பதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை சொன்னார். நீங்கள் உங்க வீடுகளிலே ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அந்த ஆட்டுக்குட்டியினுடைய இறைச்சியை சுட்டு கசப்பான கீரையோடும் புளிப்பில்லாத அப்பத்தோடும் நீங்கள் பஸ்கா புசிக்க வேண்டும். அது இரத்தம் நிலை சட்டங்களிலே பூசப்பட வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நடுராத்திரியிலே எந்த வீடுகளிலே இரத்தம் இல்லையோ அந்த வீட்டில் உள்ள தலையீற்று பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் அடித்தார். சங்கார தூதர் அடித்தான். அங்கே ஒரு பெரிய மரண ஓலம் உண்டாகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்க விடாதபடிக்கு தடுக்கிறவனுடைய நிலைமையை பார்த்தீங்களா? கர்த்தரை ஆராதிக்க விடாதபடிக்கு தடை செய்தவனுடைய நிலைமையை கொஞ்சம் பார்த்தீங்களா? கர்த்தர் எவ்வளவு வைராக்கியமா இருக்கிறார் தெரியுமா? சோத்திரம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் எதை செய்தாலும் அதை நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். இங்க பார்வோனை பாருங்க, அவன் அழுறான், புலம்புறான். இதுக்கு மேல வச்சா எகிப்தே அழிஞ்சு போகும்னு சொல்றாங்க. கர்த்தர் செயல்பாட்டை தடுக்க முடியாது. ஆராதனையில் விருப்பமுற்ற தேவன். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபை இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, ஒரு ஆராதனைக்கு தன்னுடைய ஜனத்தை விடாதபடிக்கு எகிப்து தேசமே ஓலமிட்ட நிலை ஆண்டவரே, இன்றைக்கு ஆராதிப்பதற்கு ஜனங்களை தடை செய்கிற யாராயிருந்தாலும் கர்த்தனை சந்திக்க போறதுக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் ஆராதனைக்கு தடை செய்யாதபடிக்கு ஆராதனையில் விருப்பமற்றவர்களாய் எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. உமக்கே ஆராதனை, உமக்கே மகிமை, உமக்கே துதி, உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆண்டவர் பிள்ளைகள் வந்து அமரும்படியாக ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.